Hi viewers, welcome back. இந்திய சினிமாவில் பாக்ஸ் ஆஃபீஸ், அதாவது வசூல் வரலாறு அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்றா இருக்குது. இதை பாகுபலி ரெண்டுக்கு முன்னால் ஒரு பாகுபலி ரெண்டுக்கு பின் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம். நம்ம கிமு கிபி மாதிரி இதையும் ரெண்டாக பிரிக்க முடியும். இதில் பாகுபலி தான் வெளியான ஃபஸ்ட் டேலேயே நூறு கோடிக்கு மேலே வசூலை குவிச்சு ஒரு பெரிய வரலாற்று சாதனையே படைச்சிச்சு. பாகுபலி ரெண்டுக்கு முன்னால் எந்த ஒரு படமுமே ஒரே நாளில் நூறு கோடி வசூல் குவிச்சதே கிடையாதுன்னு சொல்லலாம். முதல் நாள்லேயே நூறு கோடி இருநூறு கோடின்னு குவிச்சு மிகப்பெரிய சாதனையை படைச்சிட்டு இருக்குது. அதில் மொத பத்து படங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டே பாக்ஸ் ஆஃபீஸில் பத்தாவது இடத்துல உள்ளது சஹோ அப்படிங்கிற பரபாஸ் நடித்த படம். இது முதல் நாளில் நூற்றி முப்பது கோடி ரூபா வசூலை குவிச்சிருக்குது. ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது ஆதி புருஷ். இதோட பாக்ஸ் ஆஃபீஸ் ஃபர்ஸ்ட் டே நூற்றி நாற்பது கோடி. இந்த லிஸ்ட்டில் எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது விஜய் நடித்த லியோ படம். இதனோட ஃபர்ஸ்ட் டே பாக்ஸ் ஆஃபீஸ் நூற்றி நாற்பத்தி எட்டு கோடி. ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்கிற படம் கேஜிஎஃப் டூ. இதனோட ஃபர்ஸ்ட் டே பாக்ஸ் ஆஃபீஸ் நூற்றி அறுபது கோடி. லிஸ்ட்டில் ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கிற படம் தேவரா. இதனோட ஃபர்ஸ்ட் டே பாக்ஸ் ஆஃபீஸ் நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி. அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்கிற படம் சலார். இதனோட ஃபர்ஸ்ட் டே பாக்ஸ் ஆஃபீஸ் நூற்றி எழுபத்தி எட்டு கோடி. இந்த லிஸ்ட்டில் நாலாவது இடத்தை பிடிச்சிருக்கிற படம் கல்கி two eight nine eight A D. இதனோட ஃபர்ஸ்ட் டே பாக்ஸ் ஆஃபீஸ் நூற்றி தொண்ணூற்றி ஒரு கோடி. லிஸ்ட்டில் மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கிற படம் பாகுபலி டூ. இதனுடைய முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் இருநூத்தி பத்து கோடி. இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிற படம் ட்ரிபிள் ஆர். இதனுடைய ஃபர்ஸ்ட் டே பாக்ஸ் ஆஃபீஸ் இருநூத்தி இருபத்தி மூன்று கோடி. இந்த லிஸ்ட்ல முதல் இடத்திற்கு பிடிச்சிருக்கிற படம் எதுன்னா லாஸ்ட் வீக் ரிலீஸ் ஆன புஷ்பா. இதனோட first day box office value இருநூத்தி தொண்ணூத்தி நான்கு கோடி. இந்த லிஸ்ட்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னா மொதல் ஆறு இடத்துலையும் அப்புறம் பத்தாவது இடத்துலையும் தெலுங்கு படம் தான் இருக்குது. ஒரே ஒரு படம் தமிழ் படமும் ஒரு படம் கன்னட படமும் இருக்குது. நார்த் இந்தியாவுக்கு இங்கே யாரும் வேல்யூவே கொடுக்கலன்னு இதுலேருந்து நல்லாவே தெரியுது. அப்படி இல்லையா, இல்லை சவுத் இந்தியாவில் தான் பட பைத்தியங்கள்லாம் இருக்குதான்னு தெரியல. எது என்னமோ நம்ம சவுத் இந்தியா தான் இதில் வின் பண்ணியிருக்குது. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னாக்கி மொத்தம் உள்ள பத்து படங்களில் பரபாஸுக்கு மட்டுமே அஞ்சு படம் இருக்குது. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.